Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருப்புகலூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு வர்த்தமானீஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். புன்னைவனம், சரண்யபுரம், ரத்தனாரண்யம் என்று பல புராணப் பெயர்களால் அழைக்கப்படும் இத்தலத்தில் பல சித்தர்கள் வாழ்ந்து வந்ததாக அறியப்படுகிறது. திருக்கோவிலின் முன்பு அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. இத்திருக்கோவிலை சுற்றி அகழி போல் குளங்களும் முடிக்கொண்டான ஆறும் ஓடுவது சிறப்பு. முக்காலத்திற்குரிய தோஷ நிவர்த்தி தலமாகவும் பாவ நிவர்த்தி தலமாகவும் இத்தலம் போற்றப்படுகிறது. மிகப்பெரிய இந்த ஆலய வளாகத்தினுள் இரண்டு பாடல் பெற்ற சிவாலயங்கள் அமைந்துள்ளது. அவ்வாலயங்களின் கருவறையில் ஈசன் அக்னிபுரீஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும் வர்த்தமானீஸ்வரர் என்ற திருப்பெயரிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தில் அக்னி பகவான் ஈசனை வழிபட்டு பேர் பெற்றதாக அறியப்படுகிறது. திருக்கோவில்களில் அரியதாக காணப்படும் அக்னி பகவான் சிலை இத்தலத்தில் அமைந்துள்ளது. ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பல சிவலிங்க திருமேனிகள், அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிலைகள் மற்றும் அப்பர் பெருமான் சன்னதி காணப்படுகிறது. இத்தலத்தின் அருகிலிருக்கும் ஒரு கிராமத்தில் பிரசவ வலியினால் துடித்த பெண்ணுக்கு அம்பாளே மருத்துவச்சியாக சென்று பிரசவம் பார்த்ததாகவும் அப்பெண் நல்ல முறையில் குழந்தையை பெற்றெடுத்ததாகவும் அதனை அறிந்த பிறகு அப்பெண்ணின் குடும்பத்தினர் இக்கோவிலுக்கு கொடுத்த நிலம் இன்றளவிலும் இருப்பதாகவும் அந்த நிலத்திற்கு மருத்துவ காணி நிலம் என்றே பெயர் வழங்குவதாகவும் அறியப்படுகிறது. எனவே இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மனை பெண்கள் நம்பிக்கையுடன் வழிபட்டு வர அவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
திருவாரூரில் மடம் அமைத்து வரும் அடியவர்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கி வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தலத்திற்கு தலையாத்திரை வரும்பொழுது அதற்கான பொருள் வேண்டி இத்தலத்து இறைவனை வேண்டியதாகவும், அன்றிரவு இத்தலத்திலேயே சுந்தரமூர்த்தி நாயனார் தங்கியதாகவும், அவர் ஒரு செங்கலை தலையணையாக வைத்து தூங்கியதாகவும், மறுநாள் காலை துயிலெழுந்து பார்த்தபொழுது அந்த செங்கல் இறைவன் அருளால் பொற்கட்டியாக மாறியிருந்ததாகவும், அந்த பொன்னைக் கொண்டு சுந்தரர் தான் சிவனடியவர்களுக்கு செய்து வந்த அன்னதான சேவையை தொடர்ந்து செய்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இன்றளவும் இத்திருக்கோவிலை சுற்றியுள்ள கிராமத்தினர் வீடு கட்டும் பொழுது மூன்று செங்கற்களை இத்திருக்கோவிலுக்கு கொண்டு வந்து வழிபட்டு அதன் பிறகு அந்த செங்கலை எடுத்து சென்று ஈசான மூலையில் வைத்து வீடு கட்டுவதாக அறியப்படுகிறது. அதன் மூலம் ஈசனின் அருளும் தெய்வ கடாட்சமும் வீட்டில் நிலைக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை. இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி ராஜராஜ சோழன் உட்பட பல சோழ மன்னர்களும் பல்லவராயன் உட்பட பல மன்னர்களும் இத்தலத்திற்கு திருப்பணிகள் செய்துள்ளதாக அறியப்படுகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான முருகநாயனார் இவ்விடத்தில் திருமடம் அமைத்து சிவசேவை செய்து வந்ததாக அறியப்படுகிறது. அப்பர் பெருமான் என்றழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப் பதிகங்களாக பாடியுள்ளனர். அப்பர் பெருமான் முக்தி பெற்ற நாளாக அறியப்படும் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தை ஒட்டி இத்தலத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? சுவாமி, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? இசை தரு குழலொடும் குண்டல மொளிர இவை தரும் சுவையொடு வண்டின முரள எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ?
சுவாமி. ஒப்புயரில்லாத உத்தமனே, ஒப்புயரில்லாத உத்தமனே, ஒரு உரக நடமாடும் வித்தகனே. உலகிருந்த வாய் திறந்தபடியோ உரலோடு பிணைந்து இருந்தபடியோ, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி. வெளியில் சொல்ல மனம் துள்ளுதே, வெளியில் சொல்ல மனம் துள்ளுதே, சொல்ல வேணும் வேணும் என்ற ஆசை கொள்ளுதே. குளிரொளி முகம் கண்ட நாணினானோ, ஆ குளிரொளி முகம் கண்ட நாணி நாணம் உன் கொய் மலர்பதத்தில் என்னை தள்ளுதே. இனியொரு உலகம் முனைத்து விரையெனக்கொரு சுகமிலையென தந்தவா, இனியொரு உலகம் முனைத்து விரையெனக்கொரு சுகமிலையென தந்தவா, தனியொரு முடிமேல் இளமையிலானது தரும் தோ.